அனைவருக்கும் வணக்கம். TAMIL KSR சேனலில் தொடர்ந்த பதிவு திருச்செந்தூர் முருகன் பிள்ளை தமிழ் என்று சொல்லக்கூடிய சிற்றிலக்கியத்தை பார்த்துட்ருக்கோம். அதில் இன்று பார்க்கக்கூடிய பகுதி சப்பானி பருவம் என்று சொல்லக்கூடியது. முருகப்பெருமானின் 10 பருவங்களில் சப்பானி பருவம் ஒன்று. அதில் இப்போ இன்று பார்க்கக்கூடியது மூன்றாவது செய்யுள். பவ்வம் எரி கடல் ஆடை உலகில் ஒரு கேடு மென் பறவைக்கு நிறை புகுந்த பார்த்திவன் பாவையும் இயற்குல சிறையும் பணித்து அருள மதுரை புக்கு தெவ்வரிடு திருமடத்து எரி செழியன் உடல் உற சென்று பற்றலும் எவருக்கும் தீராத வடமையினால் வெம்பு முது கூறும் திருத்தி ஒருவாது வென்று வெவ்வழலில் எழுதிடும் ஏடும் பெருங்காற்று விட்ட தமிழ் ஏடும் ஒக்க வேகாமல் எதிரே குடக்கேற வெங்கழுவில் வெய்ய சமன்முகர் ஏற சைவ நெறி ஈடேற வருகுனிய குழவி சப்பாணி கொட்டி அருளே. சமுருக வரன் வீர பரசய திமிராரி சப்பாணி கொட்டி அருளே என்று சப்பானி பருவத்தில் இது மூன்றாவது செய்யுள். உப்புடைய கடலினை ஆடையாக உடைய இந்த உலகில் கேடு ஒன்றினை பெற்ற புறா என்னும் சிறு பறவைக்காக, கேடுனா துன்பம் பெற்ற புறான்னு அர்த்தம், துலாக்கோளில் அமர்ந்து சிபி சக்கரவர்த்தியின் மரபில் வந்த மங்கையர்க்கரசியாகிய வளவர்கோன் பாவையும் பெருமைமிக்க குலச்சிறையாரும் அழைக்க மதுரை மாநகருள் புகுந்தார் திருஞான சம்பந்தர். அங்கு அவர் தங்கியிருந்த மடத்துக்கு சமணர்கள் வைத்த தீ போல வளவர்கோன் பாவையாகிய மங்கையர்க்கரசியின் மணாளன் கூன்பாண்டியனை தீராத அனல் விசும்பும் வெப்பு நோய் பற்ற கவுனியா குலக்கொழுந்து மங்களமான திருநீற்றினை கொண்டு அந்நோயை தீர்த்தது. பின்னர் அப்பெருமான் அச்சமணர்களை வாதில் வென்றார்.
அச்சமணர்களை வாதில் வென்றார். அவர் எழுதிவிட்ட ஏடுகள் அனலில் வேகாமல் நின்றன. வைகையாற்றில் விட்ட ஏடுகளோ அடித்துச் செல்லாமல் மேற்கே சென்று கரை சேர்ந்தன. இவ்வாறு அடக்கவாதத்திலும் புனல் வாதத்திலும் சம்பந்த பெருமான் வென்ற பின் கொடிய சமணர்கள் உமையராகிய தாமே கழுவேற்றினர். சமண புயலை சாய்த்து சைவ நெறியை ஈடேற வைத்து திருஞான சம்பந்த பெருமானாகிய முருகப்பெருமானே, போர்க்களத்தில் பகைவருக்கு விழுப்புண்களை கொடுக்கும் வீரனே, புறச்சமயங்களாகிய இருட்கூட்டத்தை ஞான வேலினால் தீர்க்கும் செந்தில் வேலவனே, நின் மலர் போன்ற கைகளை ஒன்று சேர்த்து கொட்டி அருள்வாயாக. அதாவது கைகளை தட்டி அருள்வாய் என்று சொல்லக்கூடிய பகுதி. இதனுடைய சிறப்புரை இதில் கொடுத்துருக்கு. பவம் என்று சொன்னால் கடல். இதற்குரிய தெளிவுரையும் சிறப்புரையும் செயல் பகுதியும் பாருங்கள். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.